ஆத்மா ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள் மிதன ராசிக்காரர்கள் எப்பொழுதும் ஒரு பெயர்ச்சி ஆகுது அதாவது சனிப்பெயர்ச்சி ஆகுதுனாலே ஒரு மாதிரி பயப்பட ஆரம்பிக்கிறீங்க ரொம்ப பயப்படுறீங்க ஏதாவது ஆகிடுமோ பொருளாதார ரீதியாக நான் பல பலகீனம் ஆகிடுவேணும் பேங்க் பேலன்ஸ்லாம் குறைஞ்சிருமோ சில நேரங்களில் உறவுகள் என்னை விட்டு போயிடுமோ எனக்கு எதோ ஆகிடுமோ உடம்பு சரியெல்லாம் போயிடுமோன்ற ஒரு ஏதோ ஒரு கவலை பயங்கள் உங்களை வந்து வாட்டி வதச்சிக்கிட்டு தாங்க இருக்குது அதுதான் நீங்கள் எனக்கு கமெண்ட்லயும் போடுறீங்க ஆனால் அந்த மாதிரி பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாதுங்க சனிப்பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் உங்களை வந்து எந்த சூழ்நிலையிலையும் அவர் வந்து யாருக்குமே கெடுப்பலன கொடுக்க மாட்டாருங்க எல்லாரும் நினச்சிக்குவாங்க சனி பகவான் மட்டும்தான் நமக்கு கெடு பலனை தராருன்ட்டு கிடையவே கிடையாது நவ கிரகங்களும் நேரம் பொழுது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி பண்ணும் பொழுது நமக்கான பார்வை எப்படி இருக்கோ அதற்கு தகுந்த பலன் தான் கிடைக்கும் அது சனி பகவான் மட்டும் கிடையாதுங்க எல்லா கிரகங்களும் நல்ல நேரம் இருந்தால் நமக்கு நல்ல பலனும் ஒரு சில சமயம் அது வேறு பார்வை சரியில்லாத அமைப்பில் உட்கார்ந்து நமக்கு பார்வை இருந்தால் நமக்கான பலன் கொஞ்சம் கெடுபலனாகவும் அமையதான் செய்யும் அந்த புரிதல் இருந்தால் நீங்கள் எதுக்குமே பயப்பட தேவையில்லாம் நான் சொல்லுவேன் ஏன்னா சனி பகவானை பொறுத்த உங்களுக்கு அவரை போல் கொடுப்பதற்கு வேறு யாரும் கிடையாதுங்க அவர் நினச்சா எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிடும் அதுதான் நிதர்சனமான உண்மை மிதுன ராசிக்காரங்க கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்களேன் கூட இருக்கிறவங்கள சமாளிக்கணும் உங்களுக்கு வாழ்க்கையில் கூட எத்தனை பேரை இது நாள் வரைக்கும் சமாளித்து வந்திருப்பீங்க எத்தனை இடத்துல உங்களுக்கு கெடுதல் பண்ணியிருப்பாங்க அதே போல் பக்கத்து வீட்டுக்காரங்க உங்களுக்கு பிரச்சனை பண்ணுவாங்க ஏற்ற வீட்டுக்காரங்க பிரச்சனை பண்ணியிருப்பாங்க எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டே தான் இருக்கிறீங்க சமாளிச்சுக்கிட்டு வந்துகிட்டே இருப்பீங்க அதையும் தாண்டி நான் வேலைக்கு போகிறேன் அலுவலகத்துக்கு போகிறேன்னா அந்த இடத்திலும் உங்களுக்கு எத்தனை எதிரிகள் கண்ணுக்கு தெரிஞ்சு கண்ணுக்கு தெரியாமல் இருக்கும் அதையும் சமாளிச்சுக்கிட்டு தான் வரீங்க இவங்க எல்லாம் தாங்க உங்களுக்கு கெடு பலனை கொடுக்கக்கூடியவர்கள் சனி பகவான் அதை மாதிரி கிடையவே கிடையாது சனி பகவான் உங்களுக்கு கெடுப்பலன் எப்பயாவது உங்கள் வீட்டை வந்து கதவை தட்டி இந்தாப்பானு அவனுக்கு கெடுப்பலன் பலன் தரப்போகிறேன்னு யாருக்காவது கொடுத்துருக்காருன்றீங்களா கிடையவே கிடையாது அவர் அவர் கடமையே தான் செஞ்சிட்ருக்கார் நாம தான் பயப்படுறோம் சனி சனிப்பெயர்ச்சியாகிடுத்து இப்போ வக்கரப்பயிற்சியாக இருக்குது நம்ம என்ன பண்ண போகிறோன்ற பதட்டமும் பயமும் நமக்கு உருவாயிடுது நாமெல்லாம் சமாளிக்கிறது யாரை தெரியுங்களா எல்லா கஷ்டத்தையும் யாரால் அனுபவிக்கிறோம் தெரியுங்களா இப்போ சொன்ன பாருங்கள் இந்த உறவுகளாலையும் நட்புகளாலேயும் பக்கம் அக்க இருக்கிறவங்களாலேயும் நம்ம கூட இருக்கிறவங்களால மட்டும்தானே நம்ம கஷ்டத்தையும் கெடுப்பலனையும் நம்ம இருக்கோம் மிச்சப்படி எந்த கிரகமும் நமக்கு பெரிய துரோகத்தையோ கஷ்டத்தையோ கொடுக்கறதே கிடையாது கூட இருக்கிறவங்க தான் பறிச்சுட்டு போயிடுறான் நம்ம ஒரு கொஞ்சம் நல்லா வாழறோம் இல்லை நல்லா ஒரு சிரிப்பு சிரித்தாக கூட பொறுக்காது ஒரு சிலவங்களுக்கு ஒரு நல்ல இயல்பாக சந்தோஷமாக மன சந்தோஷமாக முகத்தில் ஒரு சந்தோஷம் இருந்துட்டாலே மற்றவனுக்கு எரியும் அது என்ன நடக்குதுன்னு தெரியலங்க அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க அப்படின்ற எண்ணம் வயிற்று தெரிச்சால் பொசுங்கிடும் நம்ம வாழ்க்கையே பொசுக்கிற அளவுக்கு அவங்க வயிறு எரியும் இதெல்லாத்தையும் தாங்க நம்ம சமாளிக்க வேண்டியதாக இருக்குது இது தாங்க நமக்கு கெடுபலனாகவே இருக்குது சனி பகவானை நினைத்து யாரும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையவே கிடையாது சொல்லப்போனால் நமக்கு என்ன கிடைக்கணுமோ அதை முழுமையாக கிடைக்கிறதுக்கு அவர் வந்து நமக்கு பக்க பலமாக இருக்காருங்க சனி பகவான் நமக்கு சரியான இடத்துல இருந்துட்டால் நம்ம உடல் நலம் நல்லா இருக்குங்க முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க ஏன்னா உடல் பாதிப்புகள் இருந்தாலே நம்மளால் எந்த செயலும் செய்ய முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கோம் ஆனால் சனி பகவான் நல்ல பார்வையில் இருந்தால் நம்ம தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும் பலமாக இருப்போம் இன்னொன்று ஆயுள் தீர்க்கத்தை கொடுப்பாரு நல்ல நல்ல வேலைகள் பெரிய உயர்ந்த பதவிகளை எல்லாம் கொடுக்கறது யாருன்னு பார்த்திங்கன்னா சனி பகவான் தான் அவர் கொடுக்கக்கூடியவர் தான் கெடுக்கக்கூடியவர் கிடையவே கிடையாது இது நிறைய பேருக்கு தெரியல எந்த சனிப்பயிற்சி இருந்தாலும் ஒரு சிலம்பாய்ப்பு சனி சனிப்பயிற்சி வந்து இது அதுலேயும் அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமலாம் போகும் தனிப்பயிற்சி வர போதுங்க நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியலங்க எனக்கு என்ன கிடைக்க போகுது தெரியலங்க அவர் எனக்கு என்ன பலனை கொடுக்க போகிறார்னு தெரியலங்கன்னு பயந்தே இவங்களுக்குலாம் வாழ்க்கையில் பெரும்பாலான கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்க மாதிரியான சூழ்நிலை அவங்களே ஏற்படுத்திக்கிறாங்க ஒன்றுமே வேணாங்க எதுக்குமே கவலைப்படாது இருங்க ஃபஸ்ட்டு தைரியத்தை ஏற்படுத்திக்கணும் ரெண்டாவது பொறுமை ரொம்ப முக்கியங்க மனிதனாக பிறந்த அத்தனை பேருமே நம்ம வந்து சுய சிந்தனையும் பொறுமையும் இருந்தால் மட்டும்தாங்க வெற்றி அடையவே முடியும் எடுத்தன் கவுத்தன் எந்த விஷயம் பண்ணாலுமே தப்பாக தான் போகும் நாம் என்ன செயல்படுறோமோ அதுதான் நமக்கு பலனாக எல்லா கிரகமும் கொடுக்குதுன்னு அர்த்தம் சனி கிரகம் மட்டும் கிடையாதுங்க அத்தனை கிரகங்களுமே நாம் செயல்படும் விதத்தில் தான் அதுவும் செயல்படுது நம்ம வேலையை நம்ம கரெக்டாக பார்க்கணும் நம்ம கடமையை நம்ம கரெக்டாக செய்யணும் நமக்கான உரியது என்னன்னு நம்ம தேட ஆரம்பிக்கணும் பொறுமை ரொம்ப முக்கியம் பொறுப்பு ரொம்ப முக்கியம் ஒரு பொறுப்பாக இருக்கணுங்க கண்ணும் கருத்துமாக இருக்கணும் கவனமாக இருக்கணும் அலட்சியம் இருக்காமல் இருந்தாலே தப்பிச்சுக்கலாம் இதெல்லாம் இல்லாமல் இருக்குமா எப்போ ஒரு சமயம் நம்ம பொறுப்பாக இருந்தாலும் ஒரு என்ன பண்ணிவிடுவோம் சில விஷயங்களில் நம்ம அலட்சியம் காமிக்க தான் செய்வோம் அதுதான் நமக்கு கொஞ்சம் பிரச்சனையை கொடுத்துருது நாம் என்ன பண்ணோம் உடனே நேராக சரியில்லை எனக்கு ஜாதகம் போய் பார்க்கணுங்க எனக்கு நேரமே சரியில்லைங்க நான் எது செஞ்சாலுமே சரிப்பட்டு வரலைங்க எல்லாமே லாஸாகவே போதுங்கன்னு புலம்ப ஆரம்பிச்சிடும் நாம் அங்கே என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கோன்னு ஃபஸ்ட்டு நம்மளை நம்ம யோசித்து சிந்திச்சு செயல்பட்டுட்டு நம்மளால் முடியாத பட்சத்துக்கு தான் நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு போயிட்டு பார்க்கணும் தொட்டதுக்கெல்லாம் சிலர் ஜாதகம் பார்க்குறாங்க அப்போ அங்கே என்ன பலன் கிடைக்கும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க உங்களை உணராமல் நீங்கள் நான் சொல்கிற பணம்னா இருந்தாலும் சரிங்க சுய ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் நீங்கள் நல்ல ஜோதிடரிடம் பார்த்தாலும் சரிங்க உங்களை உணர்ந்தால் மட்டுமே தாங்க எது சொன்னாலும் பழிக்கும் செய்யும் செயலில் தெளிவு இருந்தால்தான் எது செய்யணும் எது செய்யக்கூடாதுன்னு பொழுது உங்களுக்கு புரிதல் கிடைக்கும் அதனால் புரிதலோடு நீங்கள் எல்லா வேலையும் செஞ்சு தான் ஆகணும் அதே போல் என்னை எல்லாரும் என்னை வந்து என்னை கீழே தள்ளிடுவாங்க என்னை ஏமாத்திடுவாங்க எனக்கு எதுவும் கிடைக்காதுன்ற பயங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடாதுங்க எப்படியாக இருந்தாலும் எந்திரிச்சு நின்றுடுவீங்க அதுதான் மிதனம் மிதனத்தை பொறுத்த மட்டிலும் உங்கள் வாழ்க்கையின் எந்த படு பாதாளத்துக்கு போனால் கூட சரிங்க திருப்பி எந்திரிச்சு விஸ்வரூபமாக நிற்கக்கூடியவர்கள் நீங்கள் தான் அதை உணர்ந்தாலே போதுங்க இதுதாங்க உங்களுக்கு சரியான அமைப்பு உணரணும் என்னை யாரும் எதுவும் பண்ண முடியாது அப்படியே பண்ணாலும் என்னால் எது எல்லாத்தையும் சமாளிக்க முடியுன்ற தைரியம் இருக்கணும் ஏன்னா எப்படியும் ஒரு விதத்தில் சமாளித்து தான் வருவீங்க நீங்கள் அப்படியே ஒன்றும் அதே இடத்துல இருக்க போகிறது கிடையாது இப்பயே நீங்கள் எத்தனை பேரை சமாளிச்சிருப்பீங்க எத்தனை துரோகத்தை பார்த்துருப்பீங்கன்னு உங்களுக்கே தெரியும் இதில் ஒவ்வொரு பயிற்சிக்கும் தான் எனக்கு தப்பாகப்படுது இப்போ வக்கரப்பெயர்ச்சி ஆகிடுச்சின்ன உடனே அத்தனை பேர் பயப்படுறீங்க கடைவாக கிடையாதுங்க சனி பகவான் வக்கரப்பயிற்சியில் நிறைய நன்மைகளை தான் செய்வார் ஃபர்ஸ்ட்டு கேட்டால் அவரை வந்து கொடுக்கறதுக்கு எல்லா விதத்தையும் சூழ்நிலை எப்படி அமையும் பார்த்தீங்கன்னா வக்கர பயிற்சியில் தாங்க அமையும் நிறைய நல்லது நடக்கும் அது மிதினத்திற்கு இயல்பாகவே நிறைய நன்மைகள் ஏற்படக்கூடிய காலகட்டம் தாங்க இது முயற்சி எதுவுமே பண்ணாமல் எதுவுமே எனக்கு கிடைக்கலன்னு வருத்தப்படுறது ஒன்று இன்னும் ஒன்று உங்கள் பொறுப்பு என்ன உங்கள் வேலை என்னன்னு தெ தெரியாமலேயே சிலர் வந்து இருக்காங்க அதே போல் நம்ப கூடாதவங்களை எல்லாரையும் நம்புறது யார் எது சொன்னாலும் அதை செஞ்சால் எனக்கு சக்ஸஸ்ன்றது வாய்ப்பே கிடையாதுங்க அது அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகிருக்குன்னா அது வேறு விதமாக இருந்திருக்கணும் உங்களுக்கு ஆகலைன்னு நீங்கள் அதை நினச்சி ரொம்ப வருத்தப்படுவீங்க ஆனால் உங்களுக்கு உரியது அது கிடையாது அப்போ உங்களுக்கு வேறு உரியது இருக்கும் நீங்கள் மாற்றி இதை எடுக்கும் பொழுது எப்படி உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும் நல்லா புரிதலோடு பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த காலகட்டத்தை உங்களுக்கு உரியது என்னவோ அது சரியாக கிடைச்சிருச்சுன்னா நீங்கள் அதை கடை கிடைக்க வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் தான் ஜெயிக்கிறீங்கன்னு அர்த்தம் இதில் எந்த இடத்துல சனி பகவான் உங்களுக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்குறாரா அதை சொல்லுங்கள் முடிந்த வரையிலும் உங்கள் பொழுதுபோக்கு வேலைகளை கூட சரிங்க சிலர் என்ன பண்ணுறாங்கன்னு அலட்சியப்படுத்திடுவாங்க பொழுதுபோக்காக எடுத்துக்கிறாங்க எல்லாத்தையும் அப்படிலாம் இருக்கக்கூடாது அதுக்காக நான் தீவிரமாக அதுக்குள்ளேயே இருப்பேன்னு இருக்க முடியாது ஒரு சில நேரங்களில் நம்ம வேலையும் நம்ம செயல்களும் சில மாறுபாடுகள் இருக்க தான் செய்யும் அதையும் நீங்கள் ஏற்றுக்கணும் அப்போ சனி பகவான் உங்களுக்கு சப்போர்ட் அதிகமாக கிடைக்கும் இவங்க கரெக்டாக இருக்கிறாங்க ஒன்று ரெண்டாவது பொறுப்பாக இருக்கிறீங்க இன்னொன்று நிதானமாக இருக்கிறீங்க நியாயமாக இருக்கிறீங்க எந்த விதத்திலும் மற்றவர்களுக்கு பிரச்சனை கொடுக்காத நீங்கள் உங்களை எப்படியாக இருந்தாலும் நான் தூக்கி விடுவேன் உங்களை ஒரு உயர்ந்த இடத்துக்கு உங்களை நான் உட்கார வைப்பேன்னு அவர் மனசில் கணக்கு போட்டு வச்சுருப்பார் அதுக்கு நீங்கள் என்றைக்காவது ஏதாவது ஒன்று செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா அது கிளிக் அடிச்சிடும் அதை தான் அதிர்ஷ்டம்னு சொல்கிறாங்க அது அதிர்ஷ்டமாகவே கூட இருக்கட்டும் அந்த கிளிக் அடிக்கிறது எப்போன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஏற்கனவே உங்களுக்கு இது கொடுக்கணும்னு ரெடியாக வச்சுருந்தது நீங்கள் செயல்படுத்தும் பொழுது அது நன்மையாக மாறிடும் அதனால் உங்கள் முயற்சியை தெல்ல தெளிவாக பண்ணுங்கள் முடிவை சரியாக எடுங்க பொறுமையோடு இருங்க பேசும் பொழுது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க வாக்குறுதிகளை மற்றவங்களுக்கு கொடுக்காதீங்க குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கண்ணுங்கருத்தமாக இருங்க கணக்கு வழக்க சரியாக பாருங்கள் அப்போ உங்களுக்கு எந்த விதத்திலும் சனி பகவானால் பிரச்சனை கிடையாது அதே போல் தேக ஆரோக்கியம் சரியில்லைங்க சனி தான் எனக்கு இப்போ சனி சரியில்லைன்னு சொல்கிறாங்க சனி நேரம் சரியில்லைங்க வைங்க தேக ஆரோக்கியத்தை அவர் ஒன்றும் வந்து கெடுக்க போகிறதெல்லாம் கிடையாது நீங்கள் சரியான நேரத்தில் உணவு எடுத்துக்கிறதுக்கு சரியான நேரத்தில் உறங்குறதில்ல நீங்கள் சரியான அமைப்புகளை ஏற்படுத்திக்கிறது இல்லை மனசை போட்டு குழப்பிக்கிறது தேவையில்லாத உணவுகளை சாப்பிட்றது சே தேவையில்லாத பழக்க வழக்கங்களை வச்சுக்கிறது இதை மாதிரி எல்லாமே உங்கள் பேரில் வச்சுக்கிட்டு பழியை தூக்கி சனி பகவான் மேலே போட்டுறது நீங்கள் எதுவுமே செய்யாமல் உங்களுக்கு எல்லா கெட்டதும் கிடச்சிட்டா மாதிரி ஒரு அமைப்பை நீங்கள் சனி பகவான் மேலே போட்டுறதுனால தான் மற்றவங்களும் அதை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க சனிப்பயிற்சி வந்தாலே நமக்கு ஏதாவது சிக்கல் வந்துடும் கிடையவே கிடையாதுங்க நியாயமாகவும் நேர்மையாகவும் இருக்கக்கூடியவர்களுக்கு எந்த விதத்திலும் சனி பகவானால் பிரச்சனை கிடையாது உடல் ரீதியாக இருந்தாலும் சரி நம்ம கரெக்டாக இருந்துக்கணும் அப்படியே சின்னதாக பிரச்சனை வருதா உடனடியாக அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும் அலட்சியப்படுத்தக்கூடாது பெரிய பெரிய பாதிப்புகள் வர அளவுக்கு நம்ம வந்து அலட்சியப்படுத்தி விட்டுட்டு தாங்க ஆரம்ப ஸ்டேஜை விட்டுடுறோம் முத்தி போன பிறகு மருத்துவமனையில் போய் சேர்ந்துட்டு மாதக்கணக்காக உட்காந்துட்டு நேரம் சரியில்லை கிரகம் சரியில்லைன்னு சொல்லிவிட்டு புலம்ப ஆரம்பிச்சிடுறோம் வழி தெரியல நம்ம பேரில் நம்ம குறைய சொல்லிக்க முடியல ஏற்றுக்க முடியாது நான் பண்ணது தப்புன்னு நம்மளால் சொல்லிக்க முடியாமல் நிறைய பேர் இருக்காங்க அதனால் முடிந்த வரையிலும் உங்களுக்கான வேலையை நீங்கள் சரியாக செஞ்சீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்க மாட்டார் பயப்படாதீங்க முதல்ல தைரியமாக இருக்கு நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும் இப்போ கூட ஒன்றும் தப்பு இல்லை முடிவை தெளிவாக எடுக்கிறதுக்கு ரெடி ஆகும் இந்த நேரம் உங்களுக்கு மிதுன ராசிக்கு அருமையாக இருக்குதுங்க சனி பகவான் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாரு அதை வாங்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அவர் வந்து உங்கள் வீட்டு கதவை தட்டி இருந்தாங்க உங்களுக்கான நல்லதுன்னு சொல்லி தூக்கிட்டு வந்து கொடுக்க முடியாது நீங்கள் எதை செய்கிறீங்களோ அதன் மூலமாக நிறைய நன்மைகள் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டத்தில் இருக்குன்னும் பொழுது நீங்கள் பா கரெக்டாக பிளான் பண்ணி ஒரு செயலை செய்ய ஆரம்பித்தீங்கன்னா வெற்றிங்க அந்த வெற்றியை யாராலையும் தட்டி பறிக்க முடியாது உங்களை யாரையும் எதுவும் பண்ண முடியாது அதனால் எல்லா இடங்களிலும் உங்களுக்கான வாழ்வையும் உங்களுக்கான வாழ்வாதாரத்தையும் சரியாக அமைச்சுக்கிட்டிங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு எப்பொழுதும் சப்போர்ட்டு தாங்க எந்த மாற்றமும் கிடையாது முடிந்த வரையிலும் உங்களுக்கான வேலை என்ன நாம் என்ன செய்யணுங்கிறதுல தெளிவு கிடைச்சிட்டா இந்த காலகட்டம் அருமையான காலகட்டம் அது பயிற்சி உங்களுக்கு நல்ல பலனை கொடுத்துட்ருக்கும் அதனால் இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டத்தை உங்கள் கையில் தான் நான் எல்லாம் எல்லாமல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்